بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நாம் இந்த முஹர்ரத்தினுடைய மாதத்தை நாம் அடைந்து இன்று இரவு முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை 9 அடைய இருக்கின்றோம். இந்த முஹர்ரம் மாதம் பிறை 9இல் நாம் இன்று இரவு நாம் நோன்பு நோற்க வேண்டிய நாளாகவும், நாளைய தினம் இரவு நோன்பு நோற்கக்கூடிய நாளாகவும், அதாவது பிறை 9 பிறை 10 இரண்டு நாட்களுமே நம்ம முஹர்ரம் மாதத்துடைய ஆஷூரா நோன்பை நாம் நோற்க இருக்கின்றோம். இந்த ஆஷூரா நோன்பிற்கான ஒரு பரிகாரம், ஆஷூரா நோன்பு வைத்தோம்னு சொன்னால் கிடைக்க வேண்டிய ஒரு பரிகாரம், பிரதிபலன் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் நம்முடைய முந்தைய ஆண்டினுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஒரு நோன்பாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை நமக்கு கொடுத்திருக்கிறான். இது கட்டாய கடமையாக இறைவன் சொல்லாம விரும்பிய மக்கள் வைக்கக்கூடிய நோன்பாக இருக்கின்றது. எந்த அளவுக்கு ரமலானுடைய மாதத்தை 30 நோன்பு நம்ம நோற்போம். இந்த 30 நோன்புமே எப்படின்னா கட்டாய கடமை. அந்த 30 நோன்புமே வைக்காம விட்டாலும் கூட தொடர்ந்து வரக்கூடிய மாதத்துல ஏதோ ஒரு நாட்களை கணக்கிட்டு நம்ம நோன்பை கலா செஞ்சு நம்ம நோன்பு வைப்போம். அது கட்டாய கடமையான நோன்பு. இந்த ஆஷுரா நோன்பு அப்படிங்கிறது கட்டாய கடமை இல்லை, விரும்பிய மக்கள் வைக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு சட்டமாக இருக்கின்றது. இந்த பிறை 9 பிறை 10 இரண்டு நோன்பை நம்ம கட்டாயமாக வைக்க வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. விரும்பிய மக்கள் வைக்கலாம். வைத்தால் நன்மை என்ன அப்படின்னா, நம்முடைய முந்தைய ஆண்டினுடைய பாவங்கள் மன்னிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ முந்தைய ஆண்டினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும் அப்படிங்கன்னா நம்ம இந்த நோன்பை நம்ம வைக்கணும் அப்படிங்கிற நியத்தை நம்ம இன்ஷா உள்ளத்துல வைக்கணும். இந்த ஆஷுரா நோன்பு எதற்காக வந்தது என்று சொன்னால், ஆரம்பத்தில் நபிகளார் மக்கால வசிக்கும் பொழுது அங்கு மக்கள் அந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை 10ல நோன்பு வச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. ரசூல்லா அது மக்களை அழைத்து கேட்கும் பொழுது மக்கள் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இந்த முஹர்ரத்தினுடைய பிறை 10ல காபத்துல்லால திரைகள் மாற்றுவாங்க, புதிய திரையை போடுவாங்க, அதனால என்ன செய்யறோம், நாங்கள் இந்த பிறை 10 நோன்பு நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி மக்காவாசிகள் நபிகளாருக்கு சொன்ன வார்த்தை. அதை தொடர்ந்து நபிகளார் மதினாவாசிக்கு செல்லும் பொழுது மதினாவிலும் சில மக்கள் என்ன செய்யறாங்க, இந்த முஹர்ரத்தினுடைய பிறை 10ல நோன்பு வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ரசூல்லா போயிட்டு அந்த மக்கள்கிட்ட போய் சந்திச்சு கேட்குறாங்க, நீங்க ஏன் ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்டு இந்த முஹர்ரத்தினுடைய இந்த பிறை 10 நோன்பு ஏன் வைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. வச்சவங்க யாரு அப்படின்னா யூதர்களாக இருந்தாங்க. ரசூல்லா மக்களை சந்திச்சு கேட்கும் பொழுது அந்த யூதர்கள் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நம்ம எப்படி மூசா நபி, மூசா நபி என்று அழைக்கின்றோமோ, யூதர்கள் என்ன செய்வாங்கன்னா மூசா நபி, மூசான்னு சொல்லாம மோசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, அதை குறிப்பிட்டு சொல்றாங்க, இந்த மோசஸ்ங்கிற இவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபிரோன் வந்து அல்லாஹ் காப்பாத்தினான், ஃபிரோனை அழிச்சான், கடல்ல மூழ்கடிச்சான். அதனால அந்த நாளை கொண்டாடும் விதமாக இந்த பிறை 10 நாங்கள் நோன்பு வைக்கிறோம் அப்படின்ட்டு ரசூலா இடத்துல அந்த யூதர்கள் சொன்ன வார்த்தை. ரசூலா என்ன சொல்றாங்க, கூடுதலாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களை விட நாங்கள் மூசாவிற்கு ரொம்ப நெருக்கமானவங்க. ரொம்ப நெருக்கமானவங்க அப்படின்னா அவங்க ஏகத்துவ கொள்கை யூதர்கள் ஏற்றுக்கொள்ளலை. அவங்க இஸ்லாத்தை வேற இருக்கணும், குழப்பத்தை ஏற்படுத்தணுங்கிறது தான் யூதர்களுடைய முக்கியமான பிரதானமான கொள்கை. அதுதான் நம்முடைய கொள்கை. என்ன? இஸ்லாத்தை வளர்க்கணும், இஸ்லாத்தை மக்கள் மத்தியில சொல்லணும், அல்லாஹ்வினுடைய ஜோதியை பிரகாசப்படுத்தணும் அப்படிங்கிறது நம்முடைய கொள்கை, நம்முடைய ஏகத்துவ உறுதி. ரசூலா சொல்றாங்க, நான் உங்களை விட மூசாவிற்கு ரொம்ப நெருக்கமானவன் அப்படின்னா, நான் உங்களை விட நெருக்கமானவன் சொன்னா நீ இவங்க எப்படி பிறை 10 நோன்பு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு மாற்றம் செய்யணும், மாறு செய்யணுங்கிறதுனால ரசூலா கூடுதலாக இணைத்து சொல்றாங்க, நான் ஒருவேளை இதற்கு பின்னால் வரக்கூடிய ஆண்டில் உயிரோடு இருந்தால் நான் பிறை 9உம் பிறை 10உம் இரண்டு நோன்புகளையும் இணைத்தே நான் வைப்பேன் அப்படிங்கிற சொல்லை சொல்லிவிட்டு ரசூல்லா அவங்க அந்த சொல்லை சொன்னாங்கிற செய்தியை பார்க்குறோம். ரசூல்லா அதுக்கு அடுத்து அவங்க ஆண்டுல ரசூல்லா மரணிச்சிட்டாங்கிற வரலாற்று செய்திகளை பார்க்குறோம். அப்ப என்ன விளங்கிறோம்னு சொன்னா, யூதர்களுக்கு மாறு செய்யணும், மாறு செய்யணும் அப்படின்னு வந்துட்டாலே நான் பிறை 9உம் பிறை 10உம் வைத்தால் இரண்டு நோன்பு தான் வைக்கணுமே தவிர ஒரே ஒரு நோன்பை நாம் வைக்கக்கூடாது. ஒரே ஒரு நோன்பு வைத்தோம் என்று சொன்னால் ரசூலா சொல்லக்கூடிய யூதர்களுக்கு மாற்றமாக செய்யக்கூடிய செயல்களுக்கு நாம் ரசூலாவுடைய சொல்லுக்கு எதிரான வழிமுறையை செய்ததன் அடிப்படையாக நாம் மாறிடுவோம். அப்ப இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைய இரவு நாம் பிறையினுடைய 9ஐ நம்ம நோன்பு வைப்போம் இன்ஷா அல்லாஹ். அதை தொடர்ந்து வரக்கூடிய அதுக்கு அடுத்த நாள் வரக்கூடிய பிறை 10 நம்ம நோன்பு வைப்போம். இந்த 9வது நோன்பையும் 10வது நோன்பையும் வச்சோன்னு சொன்னா நம்முடைய முந்தைய ஆண்டினுடைய செய்த பாவங்கள் அனைத்துமே அல்லாஹ் மன்னிக்கிறேன்னு சொல்றான். அந்த பாவங்கள் மன்னிக்கப்படணும், நம்முடைய குறைகள் நம்முடைய தவறுகளெல்லாம் அல்லாஹ் மன்னிக்கணும், அல்லாஹ்வை நம்ம சந்திக்கணும், அல்லாஹ்வை நம்ம பார்க்கணுங்கிற பேர் இன்பம் உள்ளத்துல ஆழ பதிய வைத்து நாம் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக நாம் வரக்கூடிய இன்று இரவு செய்யக்கூடிய சஹரிலிருந்து அடுத்த நாள் வரக்கூடிய சஹர் இரண்டு நோன்பு நினைச்சாலும் நம்ம கட்டாய கடமையாக நாம் உள்ளத்தில் வைத்துக்கொண்டு நாம் செய்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அன்பும் அருளும் பொழியட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.